சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam கிஷ்கிந்தா ஸ்பந்தத்தின் 18வது ஸ்லோகம், நிறைவு ஸ்லோகத்தை இன்றைய தினம் கும்பகோணம் தோப்பு தெரு ராஜகோபால சுவாமி திருக்கோவில் ஹனுமான் திருவடிவாரத்திலேயே இருந்து பூர்த்தி பண்ண உள்ளோம். இப்போ என்ன காட்சினா, சுக்ரீவன் 4 திசைக்கும் நாலாபுறமும் 4 வெவ்வேறு வானர குழுக்களை அனுப்பி இருக்கிறான். அதுல வடக்கு நோக்கி போனவா திரும்ப வந்துட்டாளாம், கிழக்கு நோக்கி போனவாளும் வந்துட்டாளாம், மேற்கு நோக்கி போனவாளும் வந்துட்டா. இந்த ஹனுமான், ஜாம்பவான், அங்கதன் இவாள்லாம் தெற்கு நோக்கி போனா பாருங்க, அவ மட்டும் வரல. அந்த ஒரு மாத காலக்கெடு சுக்ரீவன் கொடுத்திருக்கான், நீங்க போய் ஒரு மாசத்துல சீத்தையை கண்டுபிடிச்சுன்னு வரணும்னு. அந்த காலம் கடந்தும் அவர்கள் வரவில்லை. அப்போ சுக்ரீவன் ராமன்ட்ட ஒரு வார்த்தை சொல்றான், அதை கேட்டு ராமன் புன்னகை செய்கிறான். அதுதான் 18வது ஸ்லோகம். உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் எழுந்தருளியிருக்கும் புன்னகை ராமன் முன்பு ஸ்லோகத்தை நீங்கள் விண்ணப்பிக்க தயாராக இருப்பீர்கள். வாங்க ஸ்லோகத்தை சேவிச்சிடுவோம். சர்வே திக்ஷு கதாః பராசு கபயஹ பிரத்யாகதா சாம்பிரதம் நாமீ தக்ஷிண திக்கதா ஹனுமதா யுக்தாஸ்ததஸ்தே த்ருவம் திரக்ஷ்யந்த்யேவ சுதாம் விதேக நிருபதேஹ இத்யுத்திதம் மோததः சுக்ரீவாத் வச்சனம் நிசம்ய பவதः மந்தஸ்மிதம் வர்ததே. சர்வே திக்ஷு கதாஹ, எல்லா திசைகளிலும் சென்றார்களே, பராசு கபயஹா மற்ற குரங்குகள் வானரர்கள், பிரத்யாகதா சாம்பிரதம் இப்ப எல்லா திசையிலும் தேடிட்டு சீத்தை எங்கேயும் இல்லைன்னு சொல்லிட்டு வட திசையிலும் சீத்தை இல்லை, கிழக்கையும் சீத்தை இல்லை, மேற்கையும் சீத்தை இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாரும் திரும்ப வந்துட்டா. இப்போ கிழக்கு வடக்கு மேற்கு 3 திசையிலையும் சீத்தை இல்லைன்னா எங்க இருக்கணும்? தெற்கே தான் இருக்கணும். ஆனா நாமி தட்சிண திக்கதாகா, இந்த தெற்கு நோக்கி போனா இல்லையா, அவ மட்டும் திரும்ப வரல. ஹனுமதா யுக்தாகா, ஆனா என்ன ஒண்ணுன்னா தென் திசை நோக்கி போன குழுவில தான் ஹனுமான் இருக்கான். இப்ப சுக்ரீவன் எவ்வளவு பாசிட்டிவா சொல்றான் பாருங்க, தெற்கே நோக்கி போனவா இன்னும் திரும்ப வரல, மத்தவா திரும்ப வந்துட்டா, வேற எந்த திசையிலையும் சீத்தை இல்லைன்ட்டா, அப்ப தெற்கே தான் இருக்கணும். தெற்கே போன கோஷ்டி வரல, நோ ப்ராப்ளம், ஹனுமான் அவளோட தான் இருக்கான். அதனால என்ன புரியுறதுன்னா ததஸ்தே துருவம் திரக்ஷயந்தியேவ சுதாம் விதேக நிருபதேகே, அதனால அங்க ஹனுமான் இருப்பதனாலே ஜனகராஜன் திருமகளான சீதையை ஹனுமான் நிச்சயம் கண்டுவிடுவான். ஏன்னா ஒருவேளை சீத்தை வேற டைரக்ஷன்ல இருக்கான்னாதான் ஆஹா நாம பாட்டுக்கு ஹனுமான வேற திசையில அனுப்பிட்டோமே அப்படின்னு சந்தேகம் வரும். இப்ப அந்த சந்தேகம் வேண்டாம், மற்ற இடம் போனவாள்லாம் வந்துட்டா, இவாதான் இன்னும் வரல, அங்க ஹனுமானும் இருக்கான்னா தென் திசையில் இருக்கும் சீத்தையை நிச்சயமாக அவன் பார்த்து விடுவான். இது ஒரு வித விளக்கம். இன்னொரு விளக்கம் என்னன்னா, சுக்ரீவனுடைய பாலிசியே எப்படின்னா, அவனை பொறுத்தவரை ஒரு மாசம் கெடு கொடுத்திருக்கான்னா கரெக்டா ஒரு மாசத்துல திரும்பி வரணும்.
ஒரு மாசத்துல திரும்பி வரலன்னா அவன் மரண தண்டனை கொடுத்துருவானா. ஒரு மாசம் ஆகியும் வராம இருக்கான்னு சொன்னா அவன் சீதையை பார்த்திருக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சியான செய்தியை சொல்வதாக இருந்தால்தான் சரி கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு நான் ஒத்துப்பேன். அந்த மகிழ்ச்சி செய்தியெல்லாம் சொல்லாம நேரம் வந்தான்னா ஏன்டா டயத்துக்கும் வரல, ஒழுங்கா நியூஸும் கொடுக்கலையான்னு தண்டிச்சிருவேன்னு தெரியும். அப்ப ரெண்டு விதம். ஒண்ணு, மத்த டைரக்ஷன்ல சீத்தை இல்லை, தெற்கே தான் இருக்கணும், நோ ப்ராப்ளம், அங்கதான் ஹனுமான் போயிருக்கான் பாத்துருவான். இன்னொரு புறம் அவன் நிச்சயமா பார்த்திருக்கணும், அதனாலதான் வரது லேட்டா இருந்தாலும் பரவாயில்லன்னு லேட்டா வரான். ஏன்னா ஒருவேளை அவன் அந்த ஒரு காலத்துக்குள்ள பார்க்கலன்னா கரெக்டா 30ஆம் நாள் திரும்பி வந்து என்கிட்ட செய்தி சொல்லி ஆகணும், இல்லைன்னா நான் தண்டிச்சிருவேன்னு தெரியும். அதனால் நிச்சயம் சீத்தையை பார்ப்போன்னு நம்பிக்கை இருக்கு, அவ பார்த்துருவா என்று திரக்ஷந்தியேவ சுதாம் விதேகன் நிருபதேகே இத்யுத்திதம் மோததா. சந்தோஷத்தோடு சுக்ரீவன் சொன்னா, Rama உன்னிடம் சுக்ரீவன் கவலையப்படாத, ஹனுமான் எப்படி சீத்தையை பாத்துற போறான் அப்படின்னு சொல்ல, சுக்ரீவாத் வச்சனம் நிசம்ய பவதா மந்தஸ்மிதம் வர்த்ததே. அந்த சுக்ரீவனுடைய வார்த்தையை கேட்டு Rama நீ புன்னகை செய்தாயே, உன் புன்னகை வளர்ந்து கொண்டே போகிறது, அந்த வளர்ந்த புன்னகையைத்தான் வடுவூரிலே எங்களுக்கு நீ காட்டுகிறாய் என்று ரசிக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தின் டோட்டல் கருத்து என்னன்னா, மத்த 3 டைரக்ஷன்ல போனவா ஒரு மாசத்துல வந்துட்டா, அப்போ அங்கெல்லாம் சீத்தை இல்லைன்னு சொல்லிட்டான்னா தெற்கதான் சீத்தை இருக்கணும், கவலைப்படாத இவன் இன்னும் வரல, அங்க ஹனுமான் போயிருக்கான், அவன் கண்டுபிடிச்சிருவான். அல்லது இவாள்லாம் டயத்துக்கு வந்துட்டா, அவன் டயத்துக்கு வரல, டயத்துக்கு வரலன்னா நான் தண்டிப்பேன், அவன் சீத்தையை பார்த்துட்டேன்னு ஒரு பெரிய செய்தியோடு வருவதா இருந்தாதான் தாமதமா வருவான், ஏன்னா அப்படி இருந்தா நான் தண்டிக்க மாட்டேன் இல்லையா, அதனால நிச்சயமா ஹனுமான் சீத்தையை பார்த்திருப்பான்னு சுக்ரீவன் சொல்ல, அதை கேட்டு Rama பூத்த புன்னகை தான் இது. அப்போ இந்த புன்னகைக்கான காரணம் என்னன்னா, சீதை கிடைத்து விட்டாள், ஹனுமான் சரியான டைரக்ஷன்ல போயிருக்கான், சீத்தை கிட்டத்தட்ட கிடைச்சிட்டான்னு தான் அர்த்தம். அந்த மகிழ்ச்சியாலே Rama பூத்த புன்னகை. ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு தெரிவிக்கும் செய்தி என்னன்னா, எல்லாத்தையுமே பாசிட்டிவா பார்க்கணும். இதையே வேறு சிலர் எப்படி பாப்பா, இது என்னப்பா இது, இந்த பக்கம் போன 3 பேரும் சீத்தையை காணும்னு திரும்ப வந்துட்டா, அந்த பக்கம் போனவனை என்னன்னே காணும் செய்தியும் வரல, அப்ப அவ்வளவுதான் சீத்தை கிடைச்ச மாதிரி தான் நாம சொல்லுவோம். ஆனா சுக்ரீவன் அப்படி சொல்லல பாருங்க, அவன் என்ன சொல்லிட்டான், இவன் லேட்டா வரான்னா நல்ல செய்தியோட வரான்னு அர்த்தம், அல்லது தெற்கே தான் சீத்தை இருக்கான்னா நல்லது ஹனுமான் தான் போயிருக்கான். அப்போ வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் நமக்கு பாசிட்டிவா நாம மாத்திக்கணும். எல்லாமே நமக்கு சாதகமா நடக்காது, அது நடக்கிறபடி நடக்கும். பாதகமா இருப்பதையும் சாதகமாக மாற்ற நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது இந்த புன்னகைக்குள்ள இருக்கு, அதுதான் மெசேஜ். இனி பலன் என்னன்னா, நாம் எதிர்பார்க்கும் நற்செய்தி விரைவில் கிடைக்கும். Rama ஒரு நல்ல செய்தியை தானே எதிர்பார்க்கிறான், ஹனுமான் அடுத்து சுந்தரகாண்டத்துல சொல்ல போறார். ஆகையினால இந்த ஸ்லோகத்தை சேவிச்சு சீதாராமர்கள் புன்னகையை ரசிப்போருக்கு அவ ஒரு நல்ல செய்தி எதிர்பார்த்துட்டு இருக்கான்னா விரைவில் தப்பாமல் அந்த நல்ல செய்தி அவர்களை தேடி வரும். வாங்கோ ஸ்லோகத்தை சேவிப்போம். சர்வே திக்ஷு கதாః பராசு கபயஹ பிரத்யாகதா சாம்பிரதம் நாமீ தக்ஷிண திக்கதா ஹனுமதா யுக்தாஸ்ததஸ்தே த்ருவம் த்ரக்ஷ்யந்த்யேவ சுதாம் விதேக நிருபதேஹ இத்யுத்திதம் மோததः சுக்ரீவாத் வச்சனம் நிசம்ய பவதோ மந்தஸ்மிதம் வர்ததே என்று சொல்வோம். நற்செய்தி விரைவில் வரும். அப்ப இத்தோடு கிஷ்கிந்தா ஸ்பந்தம், புன்னகை ராமாயணத்தின் கிஷ்கிந்தா ஸ்பந்தம் பூர்த்தியாகிறது. இனி நாளை முதல் ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி சுந்தர ஸ்பந்தம். எப்படி நாம ஸ்ரீராமாயணம்னா அதுல சுந்தர காண்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமோ, அது போல புன்னகை ராமாயணத்திலே சுந்தர ஸ்பந்தம் ரொம்ப முக்கியம். இதுவரை நீங்கள் தினந்தோறும் உங்கள் இல்லத்துல சீதாராமர்களை ஏழை பண்ணி அவ முன்னாடி ஸ்லோகங்கள் சொல்லிட்டு வரேள். நாளை முதல் கூட ஒரு ஹனுமானையும் ஏழை பண்ணிக்கோங்க. ஹனுமானுடைய பெருமையை சொல்லக்கூடிய சுந்தர ஸ்பந்தம். அதனால ஓரொரு ஸ்லோகத்தையும் சொல்லி ராமனின் புன்னகையையும் ரசிக்கணும், அத்தோடு ஹனுமானின் பராக்கிரமத்தையும் ரசிக்கணும். இரண்டையும் சேர்த்து ரசிக்க தயாராவோம். நாளை முதல் சுந்தர ஸ்பந்தம். நன்றி, வணக்கம். சுந்தரகாண்டம் சொன்ன பலன் கிடைக்கும். ஹனுமானுடைய அனுகிரகம் பரிபூரணமாக நிறையும். நன்றி, வணக்கம்.